அத்தியாயம் பதினான்கு. சிற்பியின் வருகைக்காக காத்திருந்தபடி மறுபடியும் அரண்மனையின் நெடிய கூடங்களில் நடைபோட்டுக் கொண்டிருந்தேன். விக்கிரமன் செய்த படுகொலைகளும் அதற்கு பழி வாங்குகிற மாதிரி மல்லண்ணா போன்ற நிரபராதிகளை இம்மாடி தேவராயர் சிரச்சேதம் பண்ணிய கொடுமைகளும் என் நெஞ்சை ரணகலமாக்கின. அந்த பாவங்களுக்கும் மல்லண்ணாவின் மனைவி காதம்பரியைப் போல நூற்றுக்கணக்கான பத்தினி பெண்கள் இட்ட சாபங்களுக்கும் கழுவாய் தேட வேண்டும். மரணதேவனுக்கு பலி தரப்பட்ட இந்த இடங்களில் அழகு தேவதைகளுக்கு ஆராதனை நடக்க வேண்டும். ஒப்பாரிகள் கேட்ட இடத்தில் மதுர கானம் ஒலிக்க வேண்டும். ஆமாம், ஏன் இன்னும் அந்த சிற்பி வரக்கானோம் என்று நான் நினைத்த வேளையில் அப்பாஜி வந்தார். அவர் முகம் மலர்ந்திருந்தது.
சக்கரவர்த்தி, மிகவும் சந்தோஷம்.
எதற்கு
அந்த சிற்பியை வரச் சொன்னீர்களாமே, இதோ வந்து கொண்டிருக்கிறார். சக்கரவர்த்தியை அளவு எடுத்துக்கொண்டு விரைவாகவே திருவுருவச் சிலையை தயார் செய்யச் சொல்லுகிறேன். அப்புறம்
என்று அப்பாஜி சொல்லிக்கொண்டே போனார். பொறுங்கள் அப்பாஜி, பொறுங்கள். சிலை வைத்துக் கொள்ளும் அளவுக்கு நான் என்ன சாதித்து விட்டேன்? எதுவும் இல்லை. அதுவும் ஏழுமலையானின் திருக்கோவிலில் என் சிலையை வைப்பதென்றால் அதற்கு ஒரு தகுதி வேண்டாமா என்று நான் கூறியதும் மகாபிரதானியின் முகம் வாடியது. அவரை சமாதானப்படுத்தும் நோக்கத்துடன், அத்துடன் நான் மட்டும் தனியாக சிலை வைத்துக் கொள்வதில் அர்த்தமில்லை அப்பாஜி. வெறுமே தரிசனத்துக்காக கோயிலுக்கு போகும்போது கூட கணவனும் மனைவியாக போக வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அப்படி இருக்க திருமலை கஷேத்திரத்தில் நான் ஒருவன் மட்டும் சிலையாக நிற்பானே? ஒரு பத்தினியும் வரட்டும்.
<laughs> ஓ, சக்கரவர்த்தியின் சிந்தனை அப்படி செல்கிறதா? நான் ஏற்கனவே ஏற்பாடு செய்து விட்டேன். தங்கள் அன்னையும் சம்மதம் சொல்லிவிட்டார். இப்போதே ஸ்ரீரங்கப்பட்டணத்திற்கு செய்தி அனுப்புகிறேன்.
அப்பாஜி, தாங்கள் ராஜ்ய விஷயத்தில் மிகுந்த நிதானம் காட்டுகிறீர்கள், தீர்க்கமாக யோசனை செய்கிறீர்கள். ஆனால் என் சொந்த விஷயத்தில் மட்டும் அவசரமாக சிந்தித்து தப்பான முடிவுக்கு வந்துவிடுகிறீர்கள். இது நியாயமா? நான் சின்னாதேவியை மனதிலே வைத்துக் கொண்டு பேசுகிறேன். அப்பாஜியோ திருமலாதேவியை மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரை நோக்கி என் எண்ணங்கள் பறந்தன. சின்னாதேவி, இந்த கணம் நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? வாசலில் கோலமிடும் போது என் பெயரும் அதில் மறைவாக வரும்படி சித்திரம் அமைப்பாயோ? பூத்தொடுக்கும் போது கிருஷ்ணா கிருஷ்ணா என்று என் பெயரை சொல்லிக்கொண்டே தொடுப்பாயா? அல்லது அவளுடைய முகத்தை மலரென்று நினைத்து சுற்றி சுற்றி வந்து ரீங்காரமிடும் வண்டை விரட்டக்கூட தெரியாமல் அவள் உட்கார்ந்திருந்தாள் என்று மகாகவி போத்தண்ணா எழுதினாரே, அந்த நிலையில் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறாயா?
நான் உன் நினைவில் வாடுவது போல நீயும் என் நினைவில் வாடிக்கொண்டிருப்பாயா? இருக்காது. என்னை நீ மறந்து விட்டாய், துறந்து விட்டாய். இல்லையெனில் ஒரு மாத காலம் இந்த ஊரிலே தங்கியிருந்தவள் எனக்கு ஏன் தூது அனுப்பவில்லை? ஏன் என்னை பார்க்க அணுவளவும் முயற்சி செய்யவில்லை? அண்ணன் எத்திராஜன் உன் கால்களுக்கு சலங்கைதானே கட்டினான், விலங்குமா மாட்டினான்?
சக்கரவர்த்தி, பின்பு எதற்காகத்தான் அந்த சிற்பியை வரச் சொன்னீர்கள்?
என் சிந்தனைகள் திரும்பின. அதற்குள் அந்த சிற்பியே வந்துவிட்டான். இளம் வயதுக்காரன். மேல் வேட்டியை இடுப்பில் சுற்றி கொண்டு எட்டத்தில் நின்றபடி இரு கைகளையும் தலைக்கு மேலே குவித்து வணக்கம் செலுத்தினான். ம், இப்படி அருகில் வா என்று அழைத்தேன். தயங்கி தயங்கி சமீபித்து கைகட்டி நின்றான். ஆ, உன் பெயர் என்ன?
முத்துமாணிக்க ராஜேந்திரன்.
அடே அப்பா, ரொம்ப நீளமாக இருக்கிறதே. உன்னை அடிக்கடி கூப்பிட வேண்டியிருக்கும். அதனால் உன் பெயரை முத்து என்று சுருக்கி விடுகிறேன். சம்மதமா? சாம்ராஜ்யாதிபதி இப்படி சரளமாக பேசுகிறாரே என்று அந்த முத்துவுக்கு திகைப்பு என்றால் அப்பாஜிக்கோ கோபம்.
ஒரு சாதாரண சிற்பியிடம் சக்கரவர்த்தி வேடிக்கையாக பேசலாமா?
அதற்கென்ன செய்வேன்? அப்பாஜிக்கு பயந்து பயந்து எவ்வளவு பொய்க் கவசங்கள் தான் நான் போட்டுக்கொள்வது
சக்கரவர்த்தி எப்படி அழைத்தாலும் எனக்கு பாக்கியம்தான்
என்றான் அந்த சிற்பி. உனக்கு வெண்கலத்தில் சிலை வடிக்க மட்டும்தான் தெரியுமா, அல்லது கல்லிலும் சிற்பம் செதுக்க தெரியுமா
நான் பரம்பரையாக கல்லில் சிற்பம் வடிக்கும் கலைஞன்தான் சக்கரவர்த்தி. என் முன்னோர்கள் காஞ்சியிலும் மாமல்லபுரத்திலும் பல்லவ மன்னர்களின் கீழே கோயில்கள் எழுப்பியவர்கள்
என்ற போது அவன் குரலிலே பெருமை தொனித்தது. நல்லது, நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள் என்று கூறிவிட்டு மெதுவாக நடந்தவாறே பேசினேன். இந்த வெறும் கூடம் அற்புதமான கலைக்கூடமாக மாற வேண்டும். அரச குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களும் செல்வந்தர் வீட்டு குமரிகளும் நடனம் பயிலும் நாட்டிய மண்டபம் இங்கே உருவாக வேண்டும். ஆமாம், உனக்கு நாட்டிய சாஸ்திரம் தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ, அது போதாது, உனக்கு சொல்லித் தருவார். ஆ, நாட்டியாச்சாரியார் லக்ஷ்மி நாராயணா இருக்கிறார். தெரியாததை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள். அபிநவ பரதாச்சாரியார் என்று புகழ்பெற்ற அவர் உனக்கு சொல்லித் தருவார். இதோ இந்த சுவர்களை பார். இவற்றில் பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திரத்தை விளக்கும் வகையில் சிற்பங்கள் செதுக்க வேண்டும். உன் கீழே எவ்வளவு சிற்பிகள் வேண்டுமானாலும் நியமித்துக் கொள். கைதேர்ந்த கலைஞர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் எத்தனை சன்மானம் கேட்டாலும் கொடு.
உத்தரவு சக்கரவர்த்தி.
இரு இரு, மீதியையும் சொல்கிறேன் கேள். சுவரில் செதுக்கப்படும் அத்தனை சிற்பங்களும் பொன் தகடு வேய வேண்டும். அந்த வேலைகளுக்கு தனியே பொற்கொள்ளர்களை நியமித்துக் கொள்.
அதன் பிறகு சுவரிலிருந்து நான்கு முழம் இடைவெளி தந்து ஓராள் உயரத்துக்கு இருபது தூண்கள் நிறுத்த வேண்டும். அப்படி நான்கு வரிசை, மொத்தம் எண்பது தூண்கள். அந்த எண்பதிலும் வரிசை கிரமமாக நாட்டிய முத்திரைகளை காட்டும் பெண்களின் சிற்பங்களை செதுக்க வேண்டும். இந்த கோடியில் நடனமாடத் தொடங்கும் பெண் நடனத்தை முடிக்கும் போது எந்த நிலையில் நிற்பாளோ அந்த நிலை அந்த கடைசி சிற்பம் காட்ட வேண்டும். ஆடுகிற பெண்ணுக்கு சந்தேகம் வந்தால் அந்த சிற்பத்தை பார்த்து அவள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.